சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். நாம் அனைவரும் சிவபிரானை வழிபடும்போது திருமுறைகள் ஓதி வழிபடுவோம். சிவ சிவ. தேவாரம். கூனல் திங்கள் குறுங்கண்ணி கான்றன் நெடுவெண்ணிலா ஏனல் பூத்தம் மராங்கோதையோடும் விராவும் சடைவான நாடன் அமரர் பெருமாற்கு இடமாவது கானல் வேலி கலிசூழ் கடல் நாகை காரனோமே. திருவாசகம். துப்பனே தூயாய் தூய வெந்நீறு துதைந்து எழு துலங்கு ஒளி வைரத்து ஒப்பனே உன்னை உள்குவார் மனத்தில் உறு சுவையளிக்கும் ஆரமுதே. செப்பமா மறைசேர் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருத்தம் மேவிய சீரப்பனே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதந்துவே என்று அருளாயே. திருவிசைப்பா. எழுந்தருளாய் எங்கள் வீதியுடே ஏதமில் முனிவரோடு எழுந்த ஞான கொழுந்து அதுவாகிய கூத்தனே நின் குழையணி காதினின் மாத்திரையும் செழுந்தட மலர் புரை கண்கள் மூன்றும் செங்கனி வாயும் என் சிந்தை வெலவ அழுந்தும் என் ஆருயிர்க்கு என் செய்கேனோ அரும்புனல் அலமரும் சடையினானே. திருப்பல்லாண்டு. ஆரார் வந்தார் அமரர் குலாத்தில் அணியுடை ஆதிரை நாள் நாராயணனோடு நான்முகன் அங்கி இரவியும் இந்திரனும் தேரார் வீதியில் தேவர் குலாங்கள் திசையனைத்தும் நிறைந்து பாரார் தொல்புகழ் பாடியும் ஆடியும் பல்லாண்டு கூறுதுமே. பெரிய புராணம். மெய்த்தாகம விதி பலி வேத காரணரை நித்தல் பூசனை புரிந்து எழு நியமமும் செய்தே அத்தர் அன்பருக்கு அமுது செய்விப்பது முதலாய திறத்தன பணிகளும் ஏற்று எதிர் செய்வார். சிவ சிவ.
பஞ்சபுராண வழிபாட்டினை செய்து திருவருட்பயன் பெறுவோம். குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஒரு சில நிமிடங்களை ஒதுக்கி அவசியம் திருமுறைகளை பாடுவது அல்லது படிப்பது மிக எளிதாக செய்யக்கூடிய சிவ புண்ணியங்களில் ஒன்றாகும். நாம் அனை